முலூக், அதிபதிகளுக்கெல்லாம் நான் தான் அதிபதி. இன்னல் இபாத இதா அதாஊனி ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரஹ்பதி வர்ரஹ்மா. எப்ப நல்லா கேளுங்க, இன்னல் இபாத், அல் இபாத், அல் இபாத் என்று சொன்னா வேண்டிய உலமாக்கள் உங்களுக்கு கேட்கணும் கருத்து என்ன தெரியுமா? அல் இபாத் என்று சொன்னா அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள், ரப்பை ரப்பாக ஏற்றுக்கொண்டவர்கள், அல்லாஹ்வை அல்லாஹ்வாக ஏற்றுக்கொண்டவர்கள். எப்போது இதா அதாஊனி, எனக்கு வழிபட ஆரம்பிப்பார்களோ, எனக்கு இதாஅத் செய்வார்களோ, எந்த கட்டளைகளை வாழ்க்கையில் எடுப்பார்களோ, அப்போது நான் ஹவ்வல்து குலூப முலூகிஹிம் பிர்ரஹ்மதி வர்ரஹ்மா, அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள், அவர்களுக்கு மத்தியிலே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அவர்களுடைய உள்ளங்களில் எல்லாம் முஸ்லிம்களை பற்றிய நல்லெண்ணத்தையும் இரக்கத்தையும் நான் போடுவேன். படைத்தவன் சொல்றான், முழு உலகத்துடைய உள்ளங்களும் ஹதீஸ்ல வந்திருக்கிறது, பைன இஸ்பஐர் ரஹ்மான், அல்லாஹ்வுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில தான் முழு உலக மக்களுடைய உள்ளங்களும். நான் பேரை சொல்ல விரும்பல. எங்க நாட்டுல எத்தனை பேர் இஸ்லாமுக்கு எதிரான கருத்தை பேசுறாங்களோ, முஸ்லிம்களை ஒழிக்க வேண்டும் என்று பகிரங்கமாக சொல்றாங்களோ, அவர்களுடைய உள்ளங்கள் அவர்களுடைய கட்டுப்பாட்டில இல்ல. நாங்க அல்லாஹ் ரசூல நம்பினவங்க, தெளிவான குர்ஆன் ஹதீஸுடைய கருத்து, அவர்களுடைய உள்ளங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய கையில் இருக்கிறது. அல்லாஹ்வுடைய ரெண்டு விரல்களுக்கு மத்தியில அல்லாஹ் நினைச்ச பக்கம் திருப்புவான், அல்லாஹ் இந்த பக்கம் திருப்பி இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், முஸ்லிம்கள் எனக்கு வழிபட்டா அவர்களுடைய அரசர்களுடைய அரசியல்வாதிகளுடைய உள்ளங்களை நான் அவர்களின் பக்கம் ரஹ்மத், ரஹ்மத், இரக்கம், அன்பு, பாசம் உள்ளதாக நான் மாற்றி விடுவேன். ஹவ்வல்து, நான் மாற்றுவேன். இப்போது ஏண்ட அடியார்கள் இன்னல் இபாத இதா அசௌனி, அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்கள் எப்போது எனக்கு மாற்றம் செய்வாங்களோ, என்னைய கோபப்படுத்துவாங்களோ, ஏன சட்ட திட்டங்களை கீறி கிழிப்பாங்களோ, ஏன சட்ட திட்டங்களை பாழாக்குவாங்களோ, ஏன சட்ட திட்டங்களை காலில் வச்சு மிதிப்பாங்களோ, வாழ்க்கையில இஸ்லாம் இல்ல. வியாபாரத்துல, தொழில, குடும்பத்துல, வீட்டுல, மனைவிடத்துல, மக்களிடத்துல, புள்ள குட்டிகளிடத்துல, சொந்த வாழ்க்கையில, நடவடிக்கைகள்ல இஸ்லாம் இல்ல, அல்லாட பயம் இல்ல, அல்லாட அச்சம் இல்ல. வியாபாரம் ஹராத்துல, வியாபாரத்துல போய் புரட்டு, ஏமாற்றம், மோசடி, அநியாயம், கலப்படம், வட்டி.
குடும்பத்தை பார்த்தா என்னமோ மாதிரி, மனைவிட்ட இஸ்லாம் இல்ல, ஃபர்தான வாழ்க்கை இல்ல, அல்லாட அச்சம் பயம் இல்ல, கணவன்ட்ட தவறு நடக்குது, மனைவியால தவறு நடக்குது. ஜினா மிக பயங்கரமான பாவம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு பாவத்தை எச்சரிக்கை செஞ்சாங்க. ஒன்று ரிபா, வட்டி, மற்றது ஜினா, விபச்சாரம். அல்லாஹு அக்பர். விபச்சாரம் பயங்கரமான பாவம், பயங்கரமான பாவம். யாரும் பார்க்கல, அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ்க்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய சொந்த வாழ்க்கை, அல்லாஹ்க்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட நிலைமை, ஓ அல்லாஹ்க்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட நடவடிக்கை, அல்லாஹ்க்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய ரகசியம், அல்லாஹ்க்கு தெரியும் ஒவ்வொருத்தருடைய தனி நிலைமை. அல்லாஹ்க்கு தெரியும், அல்லாஹ்க்கு மறக்க இயலாது. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தனிப்பட்ட வாழ்க்கையில பாவம், குற்றம், பிள்ளைகிட்ட இஸ்லாம் இல்ல, தீன இல்ல, அல்லாட பள்ளிக்கு வாரல்ல, மஸ்ஜிதுக்கு வாரல்ல, தொழுகையில பலகீனம், ஜும்மாக்கு மட்டும் தலையை காட்டுறோம், இஸ்லாம் இல்லாம போதா? அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், இன்னல் இபாத இதா அஸௌனி, ஏந்த அடியார்கள் எனக்கு மாற்றம் செஞ்சா, ஹவ்வல்து குலூப முலூகிஹிம், அந்த அரசன்மார்களுடைய உள்ளத்துல முஸ்லிம்களை பற்றிய அதாவது முஸ்லிம்களை பற்றிய கோபத்தை, முஸ்லிம்களை பற்றிய குரோதத்தை, முஸ்லிம்களை பார்த்தா ஒரு பெரிய யாரே ஹவ்வல்து நான் உண்டாக்குவேன். யார் உண்டாக்கி இருக்கிறான்? அல்லாஹ் சொல்றான், நான் அப்பா உண்டாக்கினவன், நான் உண்டாக்கினவன் நான். கல் அடிச்ச கல்ல பார்க்கவானம், கல்ல அடிச்சவன நாய் பார்க்கிறத போல சோதனை வந்த திசைய பார்க்கவானம், சோதனை வந்த பகுதியை பாருங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்கட மூதாதையர்கள் இந்த நாட்டில கொஞ்சம் இஸ்லாத்தை வச்சு கொண்டு அல்லாஹ்வை பயந்தாங்க. வியாபாரத்துல சுத்தம், ஹலால், உண்மை, ஏமாற்றம் தான் என்னன்னு தெரியா, மோசடினா என்னன்னு தெரியா, யாருக்கும் அநியாயம் செய்யல, மத்தவன் கஷ்டப்படுறத பார்த்து கொண்டிருக்கா, மத்தவனுக்கு கஷ்டம் கொடுக்க விருப்பம் இல்ல, நல்ல குணம், நல்ல பண்பு, நல்ல அஹ்லாக், நல்ல வாழ்க்கை வாழ்ந்தாங்க. கஷ்டத்தோட மஸ்ஜிதுக்கு வருவாங்க, தொழுவாங்க. நடுநிசியில ஒவ்வொருத்தரையும் எடுப்போம். மஜ்மால நாங்க எத்தனை பேர் இருக்கிறோம், எங்களை ஒவ்வொருத்தரையும் எடுப்போம். எங்களை மூதாதையர்கள், எங்களோட வாப்பா, எங்களோட அப்பா தஹஜ்ஜுக்கு எத்தனை மணிக்கு எழும்பினாங்க? யோசிச்சு பாருங்க. தஹஜ்ஜுக்கு எத்தனை மணிக்கு எழும்பினாங்க? எவ்வளவு குர்ஆன் ஓதினாங்க? இப்ப நாங்க என்ன செய்யறோம்? ஏண்ட வியாபாரம் எப்படி, ஏண்ட பேச்சு எப்படி, ஏண்ட கொடுக்கல் வாங்கல் எப்படி, ஏண்ட நிலைமை எப்படி, எனக்கும் என் அல்லாஹ்க்கு மத்தியில் உள்ள தொடர்பு எப்படி, எனக்கும் என் ரப்புக்கு மத்தியில் உள்ள தொடர்பு எப்படி இருக்குது?
சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்தை அட்ஜஸ்ட் பண்ணினா அல்லாஹ்வோட உதவி கிடைக்கிறதில்ல. நல்லா விளங்குங்க. இஸ்லாத்தை விட்டு கொடுத்துட்டு அல்லாஹ்வோட உதவியை எதிர்பார்க்கலா? அல்லாஹ்வோட உதவியை காணணுமா? நாட்டுடைய நிலைமை, எங்கட நிலைமை அல்லாஹ் குர்ஆன் ஒரு கூட்டத்தார்களை சொல்றான், அதை போலத்தான் இருக்குது. அல்லாஹ் சொல்றான், ஒரு கூட்டத்தார்கள் இருந்தாங்க, அவங்களுக்கு நாங்க சோதனையை கொடுத்தோம். فَأَخَذْنَاهُمْ بِالْبَأْسَاءِ وَالضَّرَّاءِ لَعَلَّهُمْ يَتَضَرَّعُونَ. அவர்களுக்கு நாங்க சோதனையை கொடுத்தோம், கஷ்டங்களை கொடுத்தோம், பிரச்சனையை கொடுத்தோம். ஏன் தெரியுமா? அவங்க எங்கட பக்கம் திரும்பணும்னு சொல்றதுக்காக. சரி, சோதனை வந்துச்சு. பலம்மா ஜாஅஹும் பஅசுனா, அவர்களுக்கு சோதனை வந்துச்சுதான். உடனே தபர்ரஉ, உடனே அல்லாஹ்வோட பக்கம் திரும்பினான். அங்க அடி, அங்க தடி, அங்க பிரச்சனை. உதாரணத்துக்கு நான் நடந்த சொல்றேன், அழுக்கம எங்களோட பெண்கள் எல்லாம் நோம்பு, எங்களோட ஆம்பளை எல்லாம் பள்ளியில, எவ்வளவு திருந்துவோம், எவ்வளவு மேக்சிமம் அல்லாத பக்கம் திருந்துவோம், குனூத் ஓதுவோம், சதகா குடுப்போம், சூரத்துல் நூர் ஓதுவோம். சரி, எல்லாரும் சரி, எல்லாரும் தபர்ரஉ, அல்லாஹ்வோட பக்கம் திரும்பிதான். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் சொல்றான், வலாக்கின் கஸத் குலூபுஹும் வஸய்யன லஹுமுஷ் ஷைத்தானு மா கானூ யஅமலூன். சும்மா வெளிரங்கத்துல தான் முசுப்புக்கு திருந்தினாங்களே தவிர உள்ளம் திருந்தல்ல. கஸத் குலூபுஹும், உள்ளங்கள் கெட்டு போயிட்டு தான் இருந்துச்சு. உள்ளத்தால தௌபா, இஸ்திக்ஃபார், அல்லாஹ்வோட பக்கம் மீண்டு வாழ்க்கையை திருத்தி பாவத்தை விட்டு வரல. சும்மா அந்த நேரத்துக்கு அல்லாஹ்வோட பக்கம் குழு ஓதினாங்க, சதகா கொடுத்தாங்க, துவா கேட்டாங்க, பஸ் அவ்வளவுதான். அல்லாஹ் சொல்றான், சோதனை நீங்கினத்தோட பழைய படி பழைய பாவங்கள்ல ஷைத்தான் அவர்களுக்கு அலங்கரித்து காட்ட ஈடுபட ஆரம்பிச்சான். فَلَمَّا نَسُوا مَا ذُكِّرُوا بِهِ فَتَحْنَا عَلَيْهِمْ أَبْوَابَ كُلِّ شَيْءٍ. யாரும் கோபிச்சு கொள்ள வானம், நான் குர்ஆன் ஆயத்தை ஓதுறேன், எங்களுக்கு நடந்ததை இப்ப நான் சொல்லி காட்டுறேன். அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வோட சோதனை அவங்க மறந்த போது நாங்க முதலாவது செஞ்ச வேலை என்ன தெரியுமா? பலம்மா நசூ மா துக்கிரு பிஹி, நாங்க சோதனைய மறந்த போது நாங்க முதலாவது செஞ்ச வேலை என்ன தெரியுமா? ஃபதஹ்னா அலைஹிம் குல்லி ஷை. நாலா பக்கத்தாலே முதலாவது சகல வாசல்களை திறந்தோம். நினைச்சாங்க நாங்க உதவி அடைஞ்சிட்டோம், நாங்க வெற்றி, இப்ப எங்களுக்கு ஒன்றும் செய்யலா, நாங்க மெஜாரிட்டி, நாங்க பவர், எங்கட பக்கம் தான் எல்லாம். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். அரசியல் சோதிச்சிருந்தால் அரசியலுடைய மாற்றத்தை கண்டு திருப்தி அடைஞ்சிருக்கலாம். அரசியலுடைய சோதனை அல்ல, அரசுடைய புறத்திலே இருந்து வந்த ரப்புடைய சோதனை. கொஞ்சம் விளங்குவோம், நான் திருப்பி சொல்றேன். சோதனை அரசியல் புறத்திலே இருந்து வந்திருந்தால் அரசியல் மாறும் போது முஸ்லிம்கள் நிம்மதி அடைஞ்சிருக்கலாம். சோதனை வந்தது அரசியலுடைய புறத்தில் இருந்து அல்ல, சோதனை வந்தது அரசியலுடைய திசையிலிருந்து, படைச்ச ரப்புடைய புறத்திலிருந்து. எல்லாம் நினைச்சாங்க நாங்க வெற்றி, இப்ப நாங்க வெற்றி, இப்ப ஒன்று மேலா. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சொல்றான், முதலாவது நாங்க அவர்களுக்கு வாசல்களை திறந்து கொடுத்தோம். ஹத்தா இதா ஃபரிஹூ பிமா ஊது, அவங்களுக்கு கிடைச்ச உதவியை கண்டு அவங்க எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க. ஓ சந்தோஷம், இப்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. அல்லாஹ் சொல்றான், அகத்னாஹும் பக்ததன், திடீர்னு அவங்களுக்கு அடுத்த சோதனையை கொடுத்தோம். ஃபஇதாஹும் முப்லிசூன், தெக்கு தெரியாம தடமாற ஆரம்பிச்சாங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பான அன்பான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னைக்கு ஜும்மாக்கு வந்திருக்கக்கூடிய நாங்க வாழ்க்கையில நான் பேசக்கூடிய நான், மிம்பர்ல ஏறி இருக்கக்கூடிய நான், உங்களோட சேர்ந்து நாங்க எல்லாரும் சேர்ந்து சகோதரர்களே வாழ்க்கையை திருத்துவோம் என்றா, அல்லாஹ்வோட பக்கம் கல்வான திசை திரும்புவோம் என்றா, உள்ளதை திருத்துவோம் என்றா, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிலைமைகளை சீராக்குவான். மக்களோட நிலைமை கொஞ்சம் பிரச்சனை வரப்போக்குள்ள ஓஹோன்னு சொல்லி இருப்பாங்க, கொஞ்சம் இறங்க போக்குள்ள எல்லாம் மறந்துடுவாங்க, பழைய நிலைமைக்கு திரும்ப ஆரம்பிப்பாங்க. அல்லாஹ் அதைத்தான் இந்த குர்ஆனுடைய ஆயத்துல சொல்லி காட்டுறான். அல்லாஹ் நல்லடியார்களே, வாழ்க்கையில திருத்தமும் தௌபாவும் அல்லாஹ்வோட பக்கம் திரும்புறதும் ரப்பின் பக்கம் திசையை திருப்புறதும் அல்லாஹ் உதவிகளை தருவான். எப்படிப்பட்ட உதவின்னு சொன்னா குர்ஆன் நிறைய சொல்லுது சகோதரர்களே. எப்படிப்பட்ட உதவின்னு சொன்னா யாருக்கும் கொடுக்காத உதவிகளை அல்லாஹ் தருவான். இத்தனை நாட்டுல இங்க ஸ்ரீலங்கா இல்ல, எத்தனை நாடு எடுத்து பாருங்க, சிரியாவை எடுங்க, பலஸ்தீனை எடுங்க, ஒவ்வொரு நாடுகளுடைய ஹாலாத் எடுத்து பாருங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, என்ன நடக்குது? ஆனா எங்கட நாட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனைக்கு தயாராகியும் அல்லாஹ் எங்களை ஏதோ நல்ல மக்களுடைய நல்லவுகள் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, வமா கான ரப்புக லியுஹ்லிகல் குரா பிதுல்மின் وَأَهْلُهَا مُصْلِحُونَ. ஒரு ஊர்வாசிகள் செய்யக்கூடிய அநியாயத்தின் காரணமாக அல்லாஹ் அவர்களை அழிக்கிறதுக்கு முன் வந்தாலும் அந்த ஊர்வாசிகள்ல யாரும் சரி சீர்திருத்தவாதிகள் இருந்தா, வாப்பா இப்படி செய்யாதீங்க வாப்பா, இப்படி செய்யுங்க வாப்பா, பள்ளிக்கு பக்கம் வாங்க வாப்பா, ஏன் வாப்பா இப்படி செய்றீங்க, ஏன் இந்த குற்றத்தை செய்றீங்க, ஏன் இந்த பாவத்தை செய்றீங்க, ஒத்தருக்கு ஒத்தர் சீர்திருத்தி ஒத்தரை ஒத்தர் நன்மையை ஏவி தீமையை தடுத்து அந்த நிலைமை உருவாகும் போது அவர்களை அல்லாஹ் அழிப்பதற்கு முன் வருவதில்லை என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவதை போல, ஏதோ நல்லவர்களுடைய நலவுகள், நல்லவர்களுடைய இபாதத்துகள், தஹஜ்ஜுத், தொழுக, ஜிக்ர், அல்லாஹ்வுடைய நெருக்கம், அல்லாஹ்வுடைய குர்பு, நன்மையை ஏவுவது, தீமையை தடுப்பது, இப்படிப்பட்ட விஷயங்களை கொண்டு அல்லாஹ் இது வரைக்கும் எங்களை பாதுகாத்திருக்கிறார் சகோதரர்களே. ஆனா ஒன்றை மட்டும் விளங்கோணும், நல்லா விளங்கோணும். இவ்வளோ நாங்க குத்துபா செஞ்சதுடைய, இன்றைக்கு நாங்க குத்துபாவை கேட்டதுடைய சுருக்கம், ஏதாலையும் வெற்றி அடையலாது. அல்லாத தண்டனை வந்தா, அல்லாத சோதனை வந்தா, நாங்க யாருக்கும் ஏசி அர்த்தம் இல்லை, யாரையும் திட்டி அர்த்தம் இல்லை. அல்லாஹ் சொல்றான், ஃபலா தஷ்கிலு அன்ஃபுஸகும் பித்துஆஇ அலைஹிம். சோதனை வந்துச்சுண்டா, சோதனை வார முகத்தை பார்த்து நீங்க பதுவா செய்யறதுல, லா தஷ்கிலு அன்ஃபுஸகும் பித்துஆஇ அலைஹிம், அவர்களுக்கு பதுவா செய்யறதுல அர்த்தம் இல்லை. அவர்களுக்கு சாபம் செய்யவான, அவர்களுக்கு லானத் செய்யவான, நாசமா போனோம் என்று சொல்லவான, வேற வார்த்தைகளை பாவிக்கவான. அல்லாஹ்வோட பக்கம் திக்ர் தபர்ரு, அல்லாஹ்வோட பக்கம் நெருங்குங்க, திக்ர் செய்யுங்க, தௌபா செய்யுங்க, நான் உங்களுக்கு போதுமாகிறேன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பிற்குரிய சகோதரர்களே, மேலான நல்லடியார்களே, வாழ்க்கையை திருத்துவோம், பாவங்களை விடுவோம். ஒவ்வொருத்தரும் தன்னுடைய ரகசிய பாவங்கள், ரகசிய குற்றங்கள், ரகசிய அல்லாஹ்க்கு மாற்றமான செயல்கள் தனிப்பட்ட முறையில ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பார்ப்போம். என்னையால என்ன ரகசிய பாவம் நடக்குது, இந்த பாவங்களை நாங்க உற்று கலந்து அல்லாஹ் தௌபா செஞ்சு அல்லாஹ் பக்கம் திரும்புவோம். குடும்பங்களை சீராக்குவோம். குடும்பங்கள்ல மனைவிய மக்களை தீனோட வாழ வைக்கிறதுக்கு காரணமாக.